நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுக்கு ஆதரவாக ரஷ்யா வந்து ஒரு துணிச்சலான அதிரடியான அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. பாகிஸ்தானுடைய மூக்க உடைச்சிருக்காங்க ரஷ்யா அப்படின்னே சொல்லலாம். இது நம்முடைய பிரதமர் அவர்களுடைய ராஜதந்திரம் அப்படின்னே சொல்லலாம். அதே போல இந்தியாவும் ரஷ்யாவை கைவிடலை அப்படின்னு சொல்லலாம் நண்பர்களே. கடந்த சில நாட்களாகவே India வந்து ரஷ்யாவை கைவிட்டுருச்சு, கச்சா எண்ணெய் வாங்கல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதுக்கு ரஷ்யாவுடைய தரப்புல இருந்து முக்கியமான விளக்கம் ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கு. இதன் மூலமா எங்களை யாரும் பிரிக்க முடியாது, நண்பேண்டா அப்படிங்கிற ரீதியில இந்தியாவும் ரஷ்யாவும் செயல்பட்டிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத பத்தி நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா திணறடிக்கும் படைகள் அப்படியே விழி பிதுங்கி நிக்கிறாங்க. பாகிஸ்தான் புலம்பி தள்ளி இருக்காங்க. இப்போ பாகிஸ்தானுடைய ராணுவம் வந்து இப்போ அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லப்படுது. பாகிஸ்தான் ராணுவத்துல ஒண்ணுமே இல்லை, பாகிஸ்தான் ராணுவத்தால எதுவும் செய்ய முடியல அப்படின்னு கதற ஆரம்பிச்சிருக்காங்க. அது என்ன அப்படிங்கறதெல்லாம் நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டன் தட்டி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அதே போல ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்லையும் நம்ம வீடியோக்கள் போட்டுட்டு வரோம், அங்கேயே நீங்க தவறாம ஃபாலோ பண்ணிக்கோங்க. பயங்கரவாதிகளின் புகலிடமான பாகிஸ்தான் இப்போது ரஷ்யா கிட்டையும் பெருத்த அவமானம் பட்டிருக்கு. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே அதிகரிச்சுட்டு வரும் பதட்டங்களை கருத்துல கொண்டு ரஷ்யா ஒருபோதும் மத்தியஸ்தராக செயல்படாது அப்படின்னு தெளிவுபடுத்தியிருக்காங்க. இரண்டு நாடுகளுமே சர்ச்சையை வந்து இருதரப்பு ரீதியாக தீர்க்க வேண்டும் அப்படின்னும், இரண்டு நாடுகள்ல ஏதாவது ஒரு நாடு குறிப்பாக எங்களுக்கு மத்தியஸ்தம் செய்யணும் அப்படின்னு கோரினாங்கன்னா அப்ப மட்டும்தான் ரஷ்யா வந்து உதவும் அப்படின்னு ரஷ்யாவுடைய வெளியுறவுத்துறை வந்து சொல்லியிருக்காங்க. ரஷ்யாவுடைய இந்த அறிக்கை இந்தியாவுக்கு ஒரு ராஜதந்திர ஆதரவாகவே கருதப்படுது. இதன் மூலம் பாகிஸ்தானுக்கு ஒரு வலுவான செய்தியையும் அனுப்பியிருக்காங்க ரஷ்யா. உதவிக்காக மற்ற நாடுகளை நோக்கி திரும்புவதற்கு பதிலாக பேச்சுவார்த்தை மூலம் பதற்றத்தை தீர்க்க உதவணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாகிஸ்தான், India, ஆப்கானிஸ்தான் இடையிலான பதட்டங்களை குறைப்பதில் மத்தியஸ்தரின் பங்கு குறித்த ரஷ்யாவின் கருத்து குறித்த கேள்விக்கு பதிலளிக்கும் விதமாக ரஷ்யாவுடைய வெளியுறவு அமைச்சகம் தங்களுடைய வலைதளத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரஷ்யா வந்து ஒரு மத்தியஸ்தராக செயல்படவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் இந்த நாடுகள் அதை கோரினால் அவற்றுக்கு இடையிலான எந்த ஒரு வேறுபாடுகளையும் தீர்ப்பதில் சாத்தியமான அனைத்து உதவிகளையும் வழங்குறதுக்கு நாங்கள் எப்போதும் தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 1972 சிம்லா, 1999 லாகூர் பிரகடனங்களின் உத்தரவின்படி பாகிஸ்தான் தன்னுடைய பிரச்சனைகளை இருதரப்பு ரீதியாக தீர்க்க வேண்டும் அப்படின்னு ரஷ்யா வந்து தொடர்ந்து வலியுறுத்திட்டு வர்றாங்க. 2025ஆம் ஆண்டுல ரஷ்யா பாகிஸ்தானுடைய தலைமை மட்டத்தில் பல முக்கியமான இருதரப்பு சந்திப்புகள் நடந்ததாக வெளியுறவு அமைச்சகம் சொன்னாங்க. இதுல China வில் நடைபெற்ற SCO உச்சி மாநாட்டின் போது அதிபர் விளாடிமிர் புட்டின், பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் இடையிலான சந்திப்பும் நடந்துச்சு. இந்த அரசியல் தொடர்புகளை தீவிரப்படுத்துவது சந்தேகத்துக்கு இடமில்லாம இரண்டு நாடுகளும் பரஸ்பர நன்மை பயக்கும் ஒத்துழைப்பை விரிவுபடுத்துவதற்கான விருப்பத்தை பிரதிபலிக்குது அப்படின்னு வெளியுறவு அமைச்சகம் வந்து சொல்லியிருக்காங்க. பொருளாதார ரீதியாக 2025ஆம் ஆண்டின் மிக முக்கியமான நிகழ்வு வர்த்தகம், பொருளாதாரம், அறிவியல், தொழில்நுட்ப ஒத்துழைப்புக்கான ரஷ்ய பாகிஸ்தான் அரசுகளுக்கு இடையிலான ஆணையத்தின் 10வது கூட்டமாகும். சோவியத் உதவியுடன் கட்டப்பட்ட கராச்சி உலோகவியல் ஆலையை மீட்டெடுப்பது, மருத்துவ ஒத்துழைப்பு குறிப்பாக இன்சுலின் உற்பத்தி மற்றும் சர்வதேச வடக்கு தெற்கு போக்குவரத்து வழித்தடத்திற்குள் சோதனை கண்டங்களுக்கு இடையிலான சரக்கு போக்குவரத்தை ஏற்பாடு செய்வது ஆகியவை நடைபெற்று வரும் நம்பிக்கைக்குரிய திட்டங்கள் அடங்கும் அப்படின்னும் வெளியுறவு அமைச்சகம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ரஷ்யாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான வர்த்தகம், பொருளாதார ஒத்துழைப்பை மேம்படுத்துவதற்கான ஒரு திட்டம் 2030ஆம் ஆண்டுக்குள் அங்கீகரிக்கப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது.
பாகிஸ்தான்ல எண்ணெய் மற்றும் எரிவாயு திட்டங்களில் ரஷ்ய நிறுவனங்களை ஈடுபடுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் மற்றும் உள்நாட்டு எரிசக்தி விநியோகங்களை ஏற்பாடு செய்வதற்கான சாத்தியக்கூறுகள் ஆராயப்பட்டுட்டு வருது. டாடர்ஸ்தான் குடியரசு மற்றும் பிரிமோர்ஸ்கி கிராய் உள்பட பல ரஷ்ய பகுதிகள் பாகிஸ்தான் மாகாணங்களுடன் நேரடி ஒத்துழைப்பை வளர்ப்பதில் ஆர்வமாக இருப்பதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில தான் பாகிஸ்தானுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம் அப்படின்னு பாகிஸ்தான் ஒருபோதும் நினைக்க கூடாது. பாகிஸ்தான் இந்தியாவுடனான பிரச்சனையை அந்த இரண்டு நாடுகளுமே பிரச்சனையை வந்து தீர்த்து கொள்ளணுமே தவிர எங்க கிட்ட உதவிக்கு வரக்கூடாது அப்படின்னு ரஷ்ய தரப்புல சொல்லியிருக்காங்க. இதன் மூலமாக பாகிஸ்தானுடைய மூக்க உடைச்சிருக்காங்க ரஷ்யா அப்படின்னே சொல்லலாம். இதே போல இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்துல India வந்து ரஷ்யாவை கைவிடல அப்படின்னே சொல்லலாம். அது என்ன அப்படிங்கறத தெரிஞ்சுக்கலாம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் நம் நாட்டுக்கான வரியை 18% குறைச்சிருக்கிறாரு. மேலும் ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதை India நிறுத்தும், அதுக்கு பதிலாக அமெரிக்கா கிட்டையும் வெனிசுலா கிட்ட இருந்தும் கச்சா எண்ணெய் வாங்கும் India அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இந்த நிலையில தான் ரஷ்யா வந்து ஒரு முக்கிய விளக்கத்தை கொடுத்திருக்காங்க. நம்முடைய நாடும் ரஷ்யாவும் நெருங்கிய நட்பு நாடுகளாக இருக்காங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இந்த நட்பு பல தசாப்தங்களாக தொடர்ந்துட்டு வருது. நம் நாட்டுடைய இராணுவ தளவாடங்கள்ல பெரும்பாலானவை ரஷ்யா கிட்ட இருந்து தான் இறக்குமதி செய்கிறோம். இப்படி சிறப்பான நட்பு இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்து நடந்துட்டு வருது. அதே போல ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் மற்றும் பிரதமர் Modi அவர்களுக்கு இடையே இருக்கும் நல்ல உறவு தொடர்ந்து வருது. யுக்ரைன் போரால ரஷ்யா மீது அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள் பொருளாதார தடை விதித்தாலும் நம்முடைய நாடு அதை செய்யல. பிரச்சனைக்கு பேச்சுவார்த்தை மூலமாக தான் தீர்வு காண வேண்டும் அப்படின்னு India வந்து தொடர்ந்து அழுத்தம் கொடுத்துட்டு வர்றாங்க. இதற்கிடையில தான் நம் நாட்டுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான உறவை சீர்குலைக்க அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தொடர்ந்து முயற்சி செஞ்சுட்டு வர்றாரு. ட்ரம்ப் அவர்கள் அதிபரானதுமே நம்முடைய நாட்டுக்கு 50% வரிகளை விதிச்சாரு. அவர் ஏன் விதிச்சாரு, அதுக்கப்புறமா கூடுதல் 25% எதுக்கு விதிச்சார் அப்படிங்கிற எல்லாமே நம்ம பார்த்தோம். அதை திரும்ப பேசி உங்களுக்கு போர் அடிக்க விரும்பல. இதற்கிடையில தான் நேற்று முன்தினம் ட்ரம்ப் அவர்களும் பிரதமர் Modi அவர்களும் தொலைபேசியில பேசினதாகவும் இருதரப்பு வர்த்தகம் பற்றி விவாதிச்சதாகவும் அதுல ட்ரம்ப் அவர்கள் வந்து 25% 18% India மீது இருந்த வரியை வந்து நாங்கள் குறைக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது வந்து அனைவருக்குமே அதிர்ச்சியை ஏற்படுத்துச்சு. ஏன் அப்படின்னா ரஷ்யா வந்து நம்முடைய நெருக்கமான அதே வேளையில நம்பிக்கையான நண்பன். ஆனா அமெரிக்கா வந்து அப்படி கிடையாது. அமெரிக்கா பல நாடுகளை பாதியில கைவிட்டிருக்கு. இதனால அமெரிக்காவுக்காக நம்முடைய நாடு வந்து ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் கொள்முதலை நிறுத்துகிறதா அப்படிங்கிற கேள்வி எழுந்துச்சு. ஆனா இது பத்தி ட்ரம்ப் அவர்கள் தான் இப்படி சொன்னாரே தவிர பிரதமர் Modi அவர்களும் நம்முடைய மத்திய அரசு சார்பிலையும் எந்த ஒரு தகவலுமே வெளியாகல. இந்த நிலையில தான் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இப்படி சொல்லிட்டு வரும் தகவலை ரஷ்யா வந்து முற்றிலுமாக மறுத்திருக்காங்க. ரஷ்யாவுடைய செய்தி தொடர்பாளரான டிமிட்ரி பெஸ்கோவ் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, கச்சா எண்ணெய் வர்த்தகத்தை நிறுத்துவதாக India கிட்ட இருந்து எந்த அதிகாரப்பூர்வமான தகவலும் வரவில்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதே போல டிமிட்ரி அவர்கள் மேல என்ன சொன்னார்னா, இந்தியாவுடன் எங்களுடைய கூட்டணி மிகவும் முக்கியமானது. எங்கள் நாடுகளுக்கு இடையிலான எரிசக்தி ஒப்பந்தங்கள்ல இப்போது வரை எந்த ஒரு மாற்றமும் செய்யப்படல. அது மட்டும் இல்லாம India கூட எங்களுடைய உறவை தொடர்ந்து வளர்ப்பதுதான் ரஷ்யாவுடைய நோக்கமாக இருக்கு அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு.
இந்தியாவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்குறதை நிறுத்துறதுக்கு வாய்ப்பே இல்லை. மாறாக தற்காலிகமாக குறைக்கலாமே தவிர ஆனா முழுவதுமாக வந்து நிறுத்த மாட்டாங்க, வாங்காம இருக்க மாட்டாங்க அப்படின்னு அரசியல் வல்லுநர்கள் வந்து சொல்றாங்க. ஆனா ரஷ்யாவை முற்றிலுமாக புறக்கணிக்கும்படி ட்ரம்ப் அவர்கள் தொடர்ந்து அழுத்தம் கொடுப்பார். ஒருவேளை India ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதை நிறுத்தினா அது அந்த நாட்டுக்கு பெரும் இழப்பாக அமையும். ஏன் அப்படின்னா யுக்ரைன் போர் காரணமாக ரஷ்யா மீது அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள் பொருளாதார தடைகளை விதிச்சிருக்காங்க. இப்படி இருக்கும்போது நம் நாடுடனான கச்சா எண்ணெய் வர்த்தகம் ரஷ்யாவுக்கு மிகவும் முக்கியம். இது வந்து ரஷ்யாவுக்கும் இந்தியாவுக்கும் தெரியும். இதனால இந்த விவகாரத்துல அடுத்து என்ன நடக்கிறது அப்படிங்கறத அறியறதுக்கு நாம கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் ஆகணும். அதனால ரஷ்யாவே வந்து இப்போ ஓப்பனா சொல்லிட்டாங்க, இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான அந்த வர்த்தகம் வந்து ஒருபோதும் நிக்காது. ட்ரம்ப் அவர்கள் அப்படி சொல்றதுனால India வந்து எங்க கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்குறதை நிறுத்த மாட்டாங்க, எங்களுடைய உறவு எப்படி இருக்கு அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும், ட்ரம்ப் அவர்கள் ஏதோ சொல்லிட்டு இருக்கிறார் அப்படிங்கிற ரீதியாக மீண்டும் ரஷ்யா வந்து இந்தியாவுக்காக களமிறங்கி இருக்காங்க அப்படின்னே சொல்லணும். இதே போல நம்முடைய மத்திய அரசு தரப்புல இருந்தும் ஒரு முக்கியமான தகவல் ஒன்று சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறதை நாம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். மக்களுடைய நலனை கருத்துல கொண்டு India அமெரிக்கா இடையிலான வர்த்தக ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்கு. அதனால விவசாயம் போன்ற முக்கிய துறைகளுடைய பாதுகாப்பு உறுதி செய்வதில் வெற்றி பெற்று இந்த ஒப்பந்தம் உருவாக்கப்பட்டிருக்கு. அமெரிக்காவுடனான ஒப்பந்தம் வேளாண் துறையில புதிய தொழில்களை உருவாக்க வழிவகுக்கும். அமெரிக்க வர்த்தக ஒப்பந்தம் இந்திய பொருட்களுடைய ஏற்றுமதியை அதிகரிக்கும் அப்படின்னு மத்திய வர்த்தகத்துறை அமைச்சரான பியூஷ் கோயல் அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. மேலும் அவர் என்ன சொல்றாருன்னா, கடந்த ஒரு வருஷமாகவே அமெரிக்கா கூட பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருது. வரி விதிப்பு பதற்றங்களுக்கு நடுவே பல கட்ட ஆலோசனைகளுக்கு அப்புறம் அமெரிக்கா கூட ஒரு வர்த்தக ஒப்பந்தம் இறுதியாயிருக்கு. பிப்ரவரி 2ஆம் தேதி பிரதமர் Modi அவர்களும் ட்ரம்ப் அவர்களுக்கும் இடையே தொலைபேசி உரையாடல் நடந்துச்சு. India மீதான வரியை 18% குறைக்க ட்ரம்ப் அவர்கள் ஒப்புக்கொண்டாரு. மக்கள் நலனை கருத்துல கொண்டு இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான வர்த்தக ஒப்பந்தம் வந்து செய்யப்பட்டிருக்கு. அமெரிக்க ஒப்பந்தம் வேளாண் துறையில புதிய தொழில்களை உருவாக்க வழிவகுக்கும். அதே வேளையில விவசாயம் போன்ற முக்கிய துறைகளுடைய பாதுகாப்பு உறுதி செய்வதில் வெற்றி பெற்று இந்த ஒப்பந்தம் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. அமெரிக்க வர்த்தக ஒப்பந்தம் இந்திய பொருட்களுடைய ஏற்றுமதியை வந்து அதிகரிக்கும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. இதை தொடர்ந்து கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா, பலூச்சிஸ்தான்ல பலூச் போராளிகளுடைய தாக்குதல் அதிகரிச்சுட்டு வரும் நிலையில எங்களுடைய நாட்டு ராணுவம் பலவீனமாக இருக்கிறது உண்மைதான் அப்படின்னு பாகிஸ்தானுடைய பாதுகாப்பு அமைச்சரான கவாஜா ஆசிப் அவர்கள் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறாரு. மேலும் பலூச் போன்ற மாகாணத்தை பாதுகாப்பது ரொம்பவும் சிரமம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. பாகிஸ்தான்ல கடந்த சில நாட்களாகவே பலூச் போராளிகள் தாக்குதல் நடத்திட்டு வர்றாங்க. இதுல பாகிஸ்தான் பாதுகாப்பு படையினர் பலரும் கொல்லப்பட்டிருக்காங்க. இதற்கிடையில தான் பாகிஸ்தானுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் குவாஜா ஆசிப் அவர்கள் பலூச்சிஸ்தான் மாகாணத்துல தங்கள் ராணுவம் பலவீனமாக இருப்பது உண்மைதான் அப்படின்னு ஒப்புக்கொண்டிருக்கிறாரு. பலூச்சிஸ்தானுடைய பரந்த நிலப்பரப்பால அங்க இருக்கும் கிளர்ச்சியாளர்களுக்கு எதிராக பாதுகாப்பு படைகள் பலவீனமாக இருப்பதாக ஒப்புக்கொண்டாரு. பலூச் கிளர்ச்சியாளர்கள் ஒரே நேரத்தில் பல நகரங்களில் நடத்திய தாக்குதல்ல 80 பாதுகாப்பு படையினர் கொல்லப்பட்டிருக்காங்க. 30க்கும் மேற்பட்ட அரசு சொத்துகள் அழிக்கப்பட்டிருக்கு. இது பாகிஸ்தான் பாதுகாப்புத்துறை பலம் குறித்து பல்வேறு கேள்விகளை எழுப்புவதாக இருந்துச்சு. இந்த சூழல்ல தான் அந்த நாட்டுடைய பாதுகாப்பு அமைச்சரே ஒப்புதல் வாக்குமூலம் வந்து கொடுத்திருக்கிறாரு. பாகிஸ்தான் தேசிய சட்டமன்றத்தில் பேசிய ஆசிப் அவர்கள், நமது நாட்டுடைய, அதாவது பாகிஸ்தான் நாட்டுடைய பெரிய மாகாணம் பலூச்சிஸ்தான், அதே நேரம் குறைந்த மக்கள் தொகை கொண்டதாக பலூச்சிஸ்தான் இருக்கு. அங்கு பாகிஸ்தான் படைகள் பல்வேறு சிக்கல்களை எதிர்கொள்றாங்க. அங்கு சமீபத்தில் பிரிவினைவாதிகள் 12 இடங்களில் நடத்திய ஒருங்கிணைந்த தாக்குதல்கள் சமீப ஆண்டுகளில் மிக மோசமான பாதுகாப்பு நெருக்கடியை ஏற்படுத்திச்சு.
அதே நேரம் பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகளில் 177 கிளர்ச்சியாளர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. பலுச்சிஸ்தான் மாகாணம் தான் பாகிஸ்தானுடைய நிலப்பரப்புல 40% மேல இருக்கு. அதை கட்டுப்படுத்துறது மக்கள் நிறைந்த நகரத்தை விட மிக கடினம். பெரும் படைகளை நிலைநிறுத்தணும். எங்கள் படைகள் அங்கு தீவிரவாதிகளுக்கு எதிராக செயல்படுறாங்க. ஆனா இவ்வளவு பெரிய பரப்பளவை பாதுகாப்பதில் பாகிஸ்தான் படைகள் ரீதியாக பலவீனமாக இருப்பதாக அவர் சொல்லியிருக்கிறாரு. இந்த தாக்குதலுக்கு பொறுப்பேற்ற பலூச் விடுதலை ராணுவத்துடன் பேச்சுவார்த்தை நடத்தும் திட்டம் எதுவும் இல்லை. தாக்குதல் மூலம் அப்பாவி மக்களை கொன்ற தீவிரவாதிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்த மாட்டோம் அப்படின்னு அவர் சொல்றாரு. மேலும் பாகிஸ்தான்ல இயங்கிட்டு வரும் சில குறிப்பிட்ட குற்ற கேங்குகளுக்கும் பிரிவினைவாத குழுக்களுக்கும் இடையே தொடர்பு இருப்பதாகவும் அவர் குற்றம் சாட்டியிருக்கிறாரு. பலூச் ஆதரவாக செயல்படும் குற்றவாளிகள் ஒரு நாளைக்கு 4 பில்லியன் பாகிஸ்தான் ரூபாய்கள் வரை எண்ணெய் கடத்தல் மூலம் சம்பாதிப்பதாகவும் அவர் சொல்லியிருக்கிறாரு. பலூச்சிஸ்தான்ல பழங்குடி தலைவர்கள், அதிகாரிகள், பிரிவினைவாத இயக்கங்களிடையே ஒரு மோசமான தொடர்பு இருப்பதாகவும் அவர் சொல்றாரு. அதே நேரம் பலூச்சிஸ்தானுக்கு பாகிஸ்தான் போதிய நிதி ஒதுக்குவதில்லை அப்படிங்கிற குற்றச்சாட்டை ஆசிப் அவர்கள் நிராகரிச்சிருக்கிறாரு. பலூச்சிஸ்தான் மாகாணம் பல ஆண்டுகளாக வளர்ச்சி கண்டிருக்கு அப்படின்னும் பாகிஸ்தானை விட பலூச்சிஸ்தான்ல தான் அதிக விமான நிலையங்கள் இருக்கு அப்படின்னும் அவர் சொல்லியிருக்கிறாரு. சரி நண்பர்கள், இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.